வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் மணியம் தோட்டம் ஒக்சலியம் ஸ்கூலுக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற இரண்டே கால் பரப்பு காணியை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உதவியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணியோட அமைவிடத்தை பார்த்தோம் என்றால் இது மணியம் தோட்டம் ஒக்சிலியம் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலுக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்குது. அந்த ஸ்கூல்ல இருந்து கிட்டத்தட்ட நூற்றி எண்பது மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இங்கிருந்து பார்க்கல எங்களுக்கு அந்த இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றைய பக்கத்துல ஒரு நானூறு மீட்டர் தூரத்துல கடற்கரை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பாதை வந்து ஒரு பஸ் ரூட்டாக அமைஞ்சிருக்கு. அதாவது யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பஸ் ரூட்டாக அமைஞ்சிருக்குது. நீங்கள் அதுல பஸ் போறதை பார்க்கலாம். ஒவ்வொரு பதினைந்து நிமிடத்துக்கு ஒரு தடவையும் இந்த பக்கத்துல பஸ் போக்குவரத்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் காணியோட உட்பகுதியை போய் பார்க்கலாம். இந்த காணி நான் ஏற்கனவே சொன்னதை போல முன் பக்கத்திலும் பின்பக்கத்திலும் வந்து பாதை அமைஞ்சிருக்குது. முன்பக்க பாதை நாங்கள் இப்ப ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். பின்பக்கமும் இதே மாதிரியான தார் வீதி அமைஞ்சிருக்கு. அதாவது கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் தார் வீதியை கொண்ட ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து காணியோட நடுப்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இதுல ஒரு பழைய தற்காலிக வீடு ஒன்று இருந்து உடைஞ்சிட்டுது. இப்ப பக்கத்துல கட்டு கிணறு அமைஞ்சிருக்குது. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த காணியோட ஒரு பக்கம் வந்து பெரிய மதில் கட்டப்பட்டிருக்கு. இப்ப நாங்கள் இந்த காணிக்குள்ள அமைஞ்சிருக்கு இந்த கிணத்தை பார்க்கலாம். ஒரு பெரிய ஒரு கட்டு கிணறாக அமைஞ்சிருக்குது. சரியான மழை நேரத்துல நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்தால கிணத்துல தண்ணி வந்து நல்ல மேல் மட்டத்துக்கு நிற்கிறத நாங்கள் பார்க்கலாம். இது ஒரு நல்ல தண்ணி கிணறாக அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில இருக்கிற எல்லாமே நன்னீர் கிணறுகளாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த பக்கத்துல பெரிய மதில் அமைஞ்சிருக்குது. அதாவது பக்கத்து காணியாக்களால மதில் கட்டப்பட்டிருக்குது. ஒரு பக்கம் முழுமைக்குமே பெரிய மதிலாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப அப்படியே நாங்கள் நடந்து போய் காணியோட பின்பகுதியில் இருக்கிற வீதியையும் பார்த்துட்டு வரலாம். இந்த காணி வந்து நல்ல ஒரு நீள் சதுரமான காணியாக வந்து அமைஞ்சிருக்குது. நான் அதை வரைபடத்துல தெளிவாக காட்டுறேன். முன்பகுதியிலையும் பின்பகுதியிலையும் நான் சொன்னதை போல பாதைகள் அமைஞ்ச காணியாக இது அமைஞ்சிருக்குது. காணிக்குள்ள ஒரு பனை மரம், நிறைய தென்னங்கன்றுகள் எல்லாம் அமைஞ்சிருக்குது. நீங்கள் அதை காணொலியில பார்க்கலாம். நடுவில் ஒரு தேக்கு மரம் நிற்குது. நாங்கள் அப்படியே நடந்து போய் காணியோட பின்பகுதிக்கு போய் பார்ப்போம்.
இப்ப நாங்கள் அப்படியே நடந்து காணியோட பின்பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த பகுதியிலையும் நான் ஏற்கனவே சொன்னதை போல இந்த காப்பட் வீதி அமைஞ்சிருக்கு. ஒரு பக்கத்துல இங்கிருந்து பார்க்கல எங்களுக்கு கடற்கரையை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றைய பக்கத்துல கொழும்புத்துறை பஸ் ரூட் பாற பிரதான அரியாலை வீதி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அமைவிடத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கான கேட் வந்து நீங்கள் கிழக்கு பக்கமோ அல்லது மேற்கு பக்கமோ வந்து உங்களோட வீட்டு மனைக்கு ஏற்ற மாதிரி வைக்கக்கூடிய மாதிரியான நல்ல ஒரு அமைவிடமாக இது அமைஞ்சிருக்குது. இந்த காணி வந்து நல்ல ஒரு மணல் பாங்கான ஒரு மண் வளத்தை கொண்டிருக்குது. நல்ல தென்னை மரங்கள், கஜு மரங்கள் கூட நல்லாக வளரக்கூடிய ஒரு மண் வளமாக இது அமைஞ்சிருக்குது. நல்ல தண்ணியும் இருக்கிறதால இது ஒரு நல்ல ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த காணியோட எல்லா விவரங்களையும் பார்த்துட்டோம். இப்ப இதோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன போல இந்த காணி வந்து இரண்டே கால் பரப்புகளை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. மொத்தமாக ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த காணியோட உரிமையாளர். விலை விவரங்களை வந்து நீங்கள் காணியை பார்த்ததற்கு பின்னராக உரிமையாளரோட நேரடியாக பேசி விலை விவரங்களை வந்து நாங்கள் தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணிக்குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய காணிகள் வீடுகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களுடைய இணையதளமான என் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் எல்கேங்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு போய் நீங்கள் நிறைய சொத்துக்களை நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். அல்லது எங்களோட யூடியூப் தளத்துல பிளேலிஸ்டுக்கு போனீங்கன்றால் காணிகளை வந்து நாங்கள் தனித்தனியாக வகைப்படுத்தி போட்டிருக்கிறோம். அதாவது காணிகள், வீடுகள், விலை கூடிய லக்ஸூரியஸ் வீடுகள், விலை குறைந்த வீடுகள் என்று பல வகையாக, அதாவது கடற்கரையோரமாக இருக்கிற காணிகள், தென்னந்தோப்பு காணிகள் தனித்தனியாக வகைப்படுத்தி போட்டிருக்கிறோம். அதில் போயும் நீங்கள் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை தேடி பார்த்து கொள்ளலாம். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.